அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிதான திங்கள் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்களுடைய பேச ஆரோக்கியத்தோடு உட்கார வச்ச கடவுளுக்கு மறவாத நன்றி தன பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இந்த வாழ்த்துக்களையும் கூறி பதின் மூன்றாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஒரு திங்கள் காலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். சிந்தனை நேரம், பொறிச்சொல், தினக்கவி இப்படியாக இடம்பெற்று அறிவு அறிவு களஞ்சியத்துக்கு பதிலாக கேள்விக்கணைகள் இடம்பெறுகின்றது. அறிவு களஞ்சிய நிகழ்ச்சி தொகுப்போடு இணையும் ஜெயானரசன் அவர்களும் மிக விரைவில் குணமாகி வரவும் எங்களது பிரார்த்தனை விட்டபடியே கேள்விக்கணைகள் அந்த நேரத்தில் இடம்பெற்றுக் கொள்ளும். மாலை நேர நிகழ்ச்சிகள் வழமை போலவே ஐந்து மணியிலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளும். சிந்தனை நேரம் இன்றைய பொழுது ஆரம்பித்து வைக்கின்றார் ராஜினி அல்போன்ஸ் அவர்கள். வணக்கம், பாருங்களுக்கு.
வணக்கம் வாணி அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். அஞ்சாதே என்று வாழ்த்தி புத்துயிர் தந்த எம் கனிவான தந்தையே, எம் இறைவா, அனைத்து குடும்பங்களையும் திருமுழுக்கின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட அருங்கொடைகளை உணர்ந்த உம் வார்த்தையின்படி வாழ்க்கை நடத்தவும் வரும் தீமைகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் விடுதலை பெற வேண்டிய வரத்தை எமக்கு அளித்திருமாறு இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். வாழ்வென்னும் சோலையிலே நல் தென்றலாய் நீ இருப்பாய். வாழ்வென்னும் சோலையிலே நல் தென்றலாய் நீர் இருப்பாய். தூய்மை என்னும் மலரை நான் தாழ் மலர் படைத்திடுவேன். அன்பென்னும் வீணையிலே நல்ல ஆனந்த குரலிலே ஆலய மேடையிலே உம்மருளினை பாடிடுவேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வாழ்த்து கூறி விட வருகிறேன். வந்து
நன்றி, வணக்கம். ஏன் சிரிப்பு கொண்டு வந்தது?
இப்ப சத்தம் கேக்குதா? நாங்க குசினிக்கன் என்று தட்ட அவர் பாடினார்.
இல்லை இல்லை, கேட்க இல்லை. நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். டேவிட் அண்ணா வாங்க, பாலன் அண்ணாவை காணோம். வணக்கம்.
அனைத்து தெய்வங்களே ஆண்டவரை தாழ்ந்து பணியுங்கள் என்கின்றார் திருப்பாடலாசிரியர். அனைத்து தெய்வங்களே ஆண்டவரை தாழ்ந்து பணியுங்கள் என்கின்றார் திருப்பாடலாசிரியர். பிதாசுதன் தூயாவியின் பேராலே ஆமென். இறை புகழ்ச்சி உமக்கே.
காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
வணக்கம், நலம் உற்சாகம், நீங்களும் தானே?
நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகளுக்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஆண்டின் பொதுக்காலம் முதலாம் வாரம் என்று திங்கள் தினமுமாகும். இன்று திரு அவை புனித கிளரி அவர்களை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளை, எம்மைந்தன் இயேசுவை பாலனை நாம் புகழ்ந்து பாடுவோம். சீர் இயேசுநாதனுக்கு ஜெயமங்களம், அதி திரியகநாதனுக்கு சுபமங்களம். சீர் இயேசுநாதனுக்கு ஜெயமங்களம், அதி திரியகநாதனுக்கு சுபமங்களம். பாரேறு கீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, பார்வேறு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், அதி திரியகநாதனுக்கு சுபமங்களம். சீர்யேசுநாதனுக்கு ஜெயமங்களம், அதி திரியகநாதனுக்கு சௌபமங்களம். ஆதிசருவேஸ்வரனுக்கு ஈசனுக்கு மங்களம், அகில் பிரகாசனுக்கு நேசனுக்கு மங்களம். ஆதிசருவேஸ்வரனுக்கு ஈசனுக்கு மங்களம், அகில் பிரகாசனுக்கு நேசனுக்கு மங்களம். நீதிபரன் பாலனுக்கு நித்திய கோபாலனுக்கு, நீதிபரன் பாலனுக்கு நித்திய குணபாலனுக்கு, ஓதும் அனுகூலனுக்கு உயர் மனுவேலனுக்கு, ஓதும் அனுகூலனுக்கு உயர் மனுவேலனுக்கு, சீர்யேசுநாதனுக்கு ஜெயமங்களம், மதி திரியகநாதனுக்கு சுபமங்களம். சீர்யேசுநாதனுக்கு ஜெயமங்களம், மதி திரியகநாதனுக்கு சுபமங்களம். வாழ்த்தொலியாக அல்லேலுயா அல்லேலுயா. காலம் நிறைவேறி விட்டது, இறையாட்சி நெருங்கி வந்து விட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்கின்றார் ஆண்டவர். அல்லேலுயா அல்லேலுயா அல்லேலுயா. காலம் நிறைவேறி விட்டது, இறையாட்சி நெருங்கி வந்து விட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்கின்றார் ஆண்டவர். அல்லேலுயா. இன்றைய நற்செய்தியாக புனித மாற்கு எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதினான்கில் இருந்து இருபது வரை.
அக்காலத்தில் அருளப்பர் சிறைப்பட்டபின் இயேசு கலிலேயாவிற்கு வந்து கடவுள் அருளிய நற்செய்தியை அறிவிக்கலானார். காலம் நிறைவேறிற்று, கடவுள் அரசு நெருங்கிவிட்டது, மனம் திரும்பி என் நற்செய்தியை நம்புங்கள் என்றார். அவர் கலிலேயா கடலோரமாய் போகையில் சீமோனும் இவருடைய சகோதரன் பெலவேந்திரரும் கடலில் வலை வீசிக் கொண்டிருப்பதை கண்டார். ஏனெனில் அவர்கள் மீன் பிடிப்போர். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நீங்கள் மனிதரை பிடிப்பவராய் இருக்கச் செய்வேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்தொடர்ந்தனர். அங்கிருந்து சற்று அப்பால் சென்று செபதேயுவின் மகன் யாகப்பரும் இவருடைய சகோதரன் அருளப்பரும் கட படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்க கண்டார். கண்டதும் அவர்களை அழைத்தார். அவர்கள் தம் தந்தை செபதேயுவை கூலியாட்களுடன் படகில் விட்டுவிட்டு இயேசுவை பின் சென்றனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்சிந்தனையாக இன்று பொதுக்காலத்தின் முதலாம் வாரம் திங்கட்கிழமை இயேசுவின் பணி தொடங்குகின்றது, நற்செய்தி அறிவிக்கப்படுகின்றது. ஆகவே நாம் திருவருகை காலத்தை கடந்து, கிறிஸ்து பிறப்பு காலத்தை கடந்து இன்று மூன்றாவது படியாக பொதுக்காலத்திலே அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். ஆகவே இன்றிலிருந்து நற்செய்தி, நற்செய்தியுடைய சாரம், நற்செய்தியின் சிந்தனை, நற்செய்தியின் அதாவது நற்செய்தி என்ன நோக்கத்திற்காக தரப்படுகின்றது என்பதை விவாதிக்க இன்று நம்மை இந்த நற்செய்தி அழைக்கின்றது. இன்றைய நற்செய்தியில் மூன்று முக்கியமான வார்த்தைகள் இயேசுவின் பணிவாழ்வின் மையமாக உள்ளது. மனமாற்றம், நற்செய்தி, நம்பிக்கை என்பதாகும். மனமாற்றம் இதுவரை பாவத்தில் வாழ்ந்தவன் பாவத்தை வெறுத்து மனமாற்றம் அடைவது. நற்செய்தி, இயேசு அறிவித்த நற்செய்தி, அவர் போதித்த போதனைகளும் வல்ல செயல்களும் புதுமைகளும் மண்ணக வாழ்வு பயணத்திற்கு நம்பிக்கை தரும் நற்செய்தியாக ஒளிந்தது. நம்பிக்கை கடவுளின் அன்பை, இரக்கத்தை, மன்னிப்பை, பரிவை, பராமரிப்பை உணர்த்துவதாக இருந்தது. இம்மூன்றையும் பின்பற்றித்தான் முதல் சீடர்கள் அழைக்கப்பட்டார்கள். நம்மை இயேசு அழைக்கின்ற போது நம்மிடம் உள்ள பணம், புகழ், பதவி, உலக இன்பங்களை விட்டுவிட்டு இயேசுவின் மதிப்பீடுகளை நாம் பின் செல்ல இன்றைய நாளிலே இந்த நற்செய்தியின் மூலமாக அழைக்கப்படுகின்றோம். இயேசுவின் வருகை மக்களிடம் மனமாற்றத்தை தூண்டி இறையாட்சியில் பங்கு பெற அழைப்பு விடுத்தது. ஆதாமின் பாவ வழி விடுத்து புதிய ஆதாமாகிய இயேசுவின் வழியில் பயணிக்க வழிவகுத்தது.
இப்புதிய வழியை அமைத்து அதன் இலக்காகிய தந்தையாம் கடவுளின் திருச்சன்னதியில் திருச்சிலுவையில் மீட்பின் பலியை நிறைவேற்றி அமர்ந்தார் நமது இயேசு மகன். இதுவே மனுக்குலம் பெற்ற பெரும் பாக்கியமாகும். நமக்காக தந்தையிடம் பரிந்து பேச அவரது வலப்பக்கத்தில் நம் மீட்பர் அமர்ந்து இருக்கின்றார். இப்புதிய வழியில் நடக்க என் பின்னே வாருங்கள் என்று நமக்கு இன்றைய நற்செய்தி மூலமாக நம் ஆண்டவராகிய இயேசு அழைப்பு விடுத்துள்ளார். அருளாளர் தேவசகாயம் பிள்ளை அவ்வழியில் நடந்தார். தை பிறந்து வழி பிறந்துள்ளது, நாமும் நடக்க முன் வருவோமா? இன்னும் இரண்டு நாட்களில் பொங்கல், தைப்பொங்கல் வர இருக்கின்றது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுவார்கள், சொன்னார்கள் நம் முன்னோர்கள். ஆகவே இந்த தைத்திரு நாளிலே நாமும் இறைவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்ந்து இறைவனின் பிள்ளைகளாக வாழ முயற்சிப்போம். பாவத்தை வெறுப்போம், சாபத்திலிருந்து விடுதலை அடைவோம். என்ன சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கியே திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, அன்பு நேயர்களே, மீண்டும் நாளைய சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி உலகத்தமிழ் மொழி நாள் மாதத்தில் மேலுமாக இன்றைய நாளிலே எமக்கு ஆன்மீக பலம் பாலம் தரும் ராமநாதன் குருக்கள் ஐயா அவர்களுக்கும் புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது காலை வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்து அன்போடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் தங்கியே. நாளைய தினம் சந்திப்போம். நன்றி.
சந்திப்போம். நன்றி. நாளை என்ன தைப்பொங்கல்? நாளைக்கு தைப்பொங்கல் நாளை பதினான்காம் தேதி.
என்ன என்னங்கம்மா? ஆ நாளைக்கு. ஆமாம் ஆமாம். ஓ, இன்றைக்கு பதிமூன்று.
இந்தியாவில் நேற்றில் இருந்து துவங்கி விடுவார்கள் தானே போகி பொங்கல் அது இதுன்னு சொல்லி.
ஓ, அதான் தானே இது. ஆமா, நட்சத்திரம்.
நாளை தான் இங்கே பொங்கலாம்.
ஆமாம் ஆமாம். அந்த திதிகளை திதிகளை பார்த்து தானே அங்கே கணிப்பார்கள்.
நன்றி நன்றி.
ஓகே, ம், நன்றி.
ஆ நன்றி நன்றி வணக்கம்.
ஓகேங்கம்மா. ஓகே, தொடரும்.
நன்றி வணக்கம் வணக்கம். ஜேம்ஸ் அல்சரன் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இறைவன் தந்த புதிய நாள். இந்த நாளிலே இந்த திரையிலே இசைந்து சென்ற திரு டேவிட் ஐயா, ராஜினி அல்போன்ஸ் அவர்களுக்கும் இசையவிருக்கின்ற பாலன் வேலுப்பிள்ளை ஐயா, நெவிஸ் பிரிஸ் தவமலர் கல்விராஜன் அவர்களுக்கும் இதனை நெறிப்படுத்துகின்ற தங்களுக்கும் இறையாட்சியின் நல்வாழ்த்துக்கள். நாம் எம்மிடம் இருக்கின்ற சிறிய அன்பினை கடவுளுக்கு கொடுப்போம். அதாவது நாம் ஒவ்வொருவரும் எம்மிடம் இருக்கின்ற எளிய அன்பினை கடவுளுக்கு கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். பாவிகளாகிய எமது அன்பு மிகச் சிறியதாக இருந்தாலும் அதை இறைவனுக்கு கொடுக்க முடியும். அதாவது நற்செய்தியிலே ஒரு நிகழ்வு வருகிறது. ஐயாயிரம் பேர் கூடியிரு, ஐயாயிரம் ஆண்கள், அதாவது ஐ சொல்லப்பட்டது கூடியிருந்தவர்களே ஆண்கள் மட்டும் ஐயாயிரம் பேர் என்று. இத்தனை பேர் கூடியிருக்கின்ற அந்த இடத்திலே நேரம் போய்விட்டது, நேரம் போய்விட்டதனாலே உணவு அருந்த வேண்டும், உணவு கொடுங்கள் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். அப்போஸ்தலர்கள் திகைக்கிறார்கள். ஐயாயிரம் பேருக்கு எவ்வாறு உணவு கொடுப்பது? அந்த வேளையிலே தான் ஒரு சிறுவன் தன்னை வெளிப்படுத்துகின்றான். என்னட்ட அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் மட்டும்தான் இருக்கு, இதை வச்சு நாங்கள் என்ன செய்கிறது? அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், அதை கொண்டு வாருங்கள் என்று. மிக குறைவாக இருக்கிறது, தேவைப்படுவதை விட மிக குறைவாக இருக்கிறது. அதனை பிறருக்கு கொடுப்பதற்கு ஓ என்ற அந்த மனநிலை அந்த சிறுவனிடம் வருகிறது. இதை என்ன செய்கின்றார் என்று சொன்னால், இயேசு இந்த ஐந்து அப்பம் ரெண்டு மீன்கள் சிறிய அளவு, கடவுள் இந்த சிறியவற்றிலிருந்து திகைக்கக்கூடிய அதிசயங்களை செய்ய வல்லவர் என்பதனை நாம் காண்கின்றோம். இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். இயேசு இறைவனுக்கு நன்றி கூறும் செயலை மனத்தாழ்ச்சி அன்போடு செய்தார் என்பதை காண்கின்றோம். இறைவா, என்னிடம் இருப்பதெல்லாம் நீர் எனக்கு கொடுத்த கொடை. இயேசு வழியாக நீர் எனக்கு கொடுத்த அன்பையும் என்னால் இயன்றதையும் மட்டுமே உமக்கு திருப்பி அளித்து நன்றி செலுத்த முடியும் என்ற மனநிலை கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும். இறை அருளால் என்னுடன் என்னிடம் இருப்பதை உடன் சகோதரிகளுக்கு கொடுப்பதற்கு என்னிடம் தனித்துவமான ஒன்று இருப்பதாக உண்மையிலே நான் நம்புகின்றேனா? அதை நான் கொடுக்க தயாராக இருக்கின்றேனா? உதவ தயாராக இருக்கின்றேனா என்பதுதான் என்னிடம் இருக்கின்ற கேள்வி. இந்த தளத்திலே ஒவ்வொருவரும் தங்களிடம் இருக்கிறதை மற்றவர்களுக்கு கொடுக்கிறார்கள். இவர்கள் பெரிய பேரறிஞர்கள் அல்ல, சாதாரணமானவர்கள். தங்களிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுப்பதன் மூலம் அவர்களை பேரறிஞர்களாக்குகின்றார்கள். அந்த சிறிய நிகழ்வுகள் ஒவ்வொருவரையும் வளர்த்தெடுக்கின்றன. இயலாதவர்களுக்கான கல்வி, இயன்றவர்களுக்கான கல்வி மற்றும் பகிர்தலூடாக இந்த தளம் இறையாட்சியின் பணியை செய்து வளர்ந்தெழுகின்றது என்பதைத்தான் நாம் இங்கே காண்கின்றோம். ஒரு வயோதிபர் இல்லம் அல்ல, ஒரு ஒரு டாக்டருடைய இடத்திலே போயிருந்தேன். அதிலே போடப்பட்டிருந்தது, ஒரு புன் சிரிப்பு ஆயிரம் எலக்ட்ரிக் ஷொக்கை விட மேலானது என்று. உண்மையிலே அதுதான் எத்தனையோ பேருக்கு தேவையானது. உங்களுடைய பெரிய பொருள்கள் பண்டங்கள் அல்ல, ஒரு சிறிய புன்சிரிப்பு. அதையாவது கொடுப்பதற்கு நாம் இன்றைய நாளிலே தயாராகுவோம். அன்பு நிறைந்த ஆண்டவா, அமைதியின் தூதுவனாய் என்னை பயன்படுத்தும். பகையுள்ள இடத்தில் பாசத்தையும், மனவேதனை உள்ள இடத்தில் மன்னிப்பையும், ஐயமுள்ள சூழலில் விசுவாசத்தையும், அவநம்பிக்கையுள்ள மனதில் நம்பிக்கையையும், இருள் சூழ்ந்த இடத்தில் ஒளியையும், துயரம் நிறைந்த உள்ளத்தில் மகிழ்ச்சியையும் கொடுத்து எனக்கு அருள் புரியும்.
நான் ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும், பிறர் என்னை புரிந்து கொள்வதை விட பிறரை புரிந்து கொள்ளவும், பிறருக்கு அன்பை அளிக்கவும் அருள் தாரும். இந்த வேளையிலே இறையாட்சியின் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இன்றைய தினத்திலே பிறந்த தினத்தினை கொண்டாடுகின்றவர்கள், மகிழ்வான தினத்தினை கொண்டாடுகின்றவர்கள், நோயுற்று இருப்பவர்கள், என்னுடைய பிள்ளை என்னை வந்து பார்க்குமா என்று ஏங்குகின்ற எத்தனையோ வயோதிபர்கள், குடும்பங்கள், பிள்ளை தன்னை விட்டு போய்விட்டது தன்னிடம் வருமா என்று ஏங்குகின்றவர்கள். வயோதிப காலங்கள் இந்த நாட்டிலே நாம் வாழுகின்றோம். பிள்ளைகள் எங்களோடு இருக்க முடியாத எத்தனையோ மைல் தூரங்களுக்கு அப்பாலே இருக்க வேண்டும். ஒரு தொலைபேசி அழைப்பு என்னுடைய பிள்ளையிடமிருந்து வருமா என்று ஏங்குகின்ற உள்ளங்கள். தான் இறைவனுடைய பணியை செய்கின்றேன் என்று அறியாமலே வேலைக்கு செல்பவர்கள், பணி செய்பவர்கள், இந்த தளத்திலே இந்த தளத்திலே பணி புரிபவர்கள் ஒவ்வொருவரையும் இறைவன் ஆசீர்வதிக்கவும், இந்த தளத்தினை நெறிப்படுத்துகின்ற தங்களுக்கு இறை ஆசையும் அருளையும் நிறைந்தளிக்கவும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி அண்ணா. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களே. எப்படி உற்சாகமாக மகிழ்வா இருக்கிறீங்களா?
உற்சாகமாக நீங்கள் நான் தானே?
ஆமாம், நாங்களும் நலமாக இருக்கின்றோம், நன்றி. சரியான குளிர். நான் வெள்ளன காலையில வெள்ளன வெளியில போயிட்டு வந்தேன் வாணி.
ஓ
சரியான பயங்கர குளிர், குறைஞ்சு போச்சு
ம் ம்
அப்படி இருக்கு. அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் இந்த வேளையில் இறைவனை நாங்கள் பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நற்சிந்தனை தொடர் என்று ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, புதிய உலகம் படைக்க முயற்சிக்கும் எந்த மனிதராக இருந்தாலும் அவர்களுடைய முதல் அழைப்பு மாற்றத்துக்கு தயாராகுங்கள் என்பதுதான். எல்லா காலத்திலும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும் மறுக்க முடியாத உண்மை. புதிய உலகம் படைக்கும் புனித பயணத்தை தொடங்கிய இயேசுவின் முதல் முழக்கமும் மாற்றம் பற்றிய ஒரு அழைப்பாகவே இருக்கின்றது. காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்து விட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். இயேசுவின் இந்த அழைப்பு முற்றிலும் வித்தியாசமானது, முழுமையானது, சிறப்பானது, உயர்ந்தது, உன்னதமானது, யாரோடும் ஒப்பிட முடியாதது. பொருட்களிலும் சுற்றுச்சூழலிலும் ஆட்சி முறையிலும் அறிவியல் முறையிலும் தன் மாற்றத்தை மையப்படுத்தாமல் மனிதனை மையப்படுத்துகின்றார். மனிதனின் உள்மனதில் மாற்றம் ஏற்பட்டால் எல்லாமே மாறத் தொடங்கும், புதுமை பெறும். எனவே மனித உள்மனதில் மாற்றம் வேண்டும் என புரட்சியான மாற்றத்துக்கு வித்திடுகின்றார் இயேசு. ஆழ்மனதில் ஆரம்பித்து உடலெங்கும் பரவி குடும்பத்தில் ஊடுருவி மனித இனம் முழுவதிலும் பரிணமித்து படைப்புகளை கைவசப்படுத்தும் ஒரு மாற்றத்துக்கு இயேசு அழைப்பு விடுக்கின்றார். இயேசுவின் இந்த மனமாற்ற வழிதான் சிறந்த வழி. இதுதான் நம்மை அழிவிலிருந்து பாதுகாத்து நமக்கு முன்னேற்றத்தை தரும் ஒரே வழி. நம்முடைய மனமாற்றத்திற்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கின்றது. ஒவ்வொரு மனமாற்றமும் ஒரு மாபெரும் சக்தி. அது கடவுளின் மனதையே மாற்றும் ஆற்றல் படைத்தது. எனவே கடவுளையே தன் முடிவிலிருந்து மாற்றும் ஆற்றல் படைத்த மனமாற்றத்தை மக்கள் தம் உள்ளத்தின் ஆழத்தில் பதிக்க ஆர்வமும் அர்ப்பணிப்பும் உள்ள மனிதர்களின் உதவி அந்த இறைவனுக்கும் தேவை. ஆகவேதான் விழு விரும்பியவர்களை தம் பணிக்கு அழைக்கின்றார் இயேசு. இன்று அவர் அழைத்த ஒரு சிலருள் பேதுருவும் அவரோடு இருந்த சிலரும் இந்த பணிக்கென அழைக்கப்படுகின்றார்கள். மனித இதயங்களின் உட்புகுந்து அவர்களின் மனதில் மாற்றத்தை உண்டாக்கி அவர்கள் வாழ்விலும் அதனால் உலகிலும் மாற்றத்தை உருவாக்கும் புனித பயணத்தில் அழைக்கப்பட்டவர்கள் தயங்கலாம், தடுமாறலாம். ஆனாலும் இயேசுவின் புரட்சி தத்துவம் எல்லா மனிதரின் அன்றாட வாழ்வாக வேண்டும். வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு கட்டத்திலும் இயேசுவின் மனமாற்றம் மனமாற்றம் என்னும் தந்திரத்தை மந்திரமாக கொண்டால் உலகம் மாறும். எல்லோரும் எதிர்பார்க்கும் நிம்மதி, அமைதி, சமத்துவம், சகோதரத்துவம் பெறுவோம். புத்துலகம் படைப்போம், புதிதாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு, அன்போடு வந்தோம், காணிக்கை தந்தோம், கனிவோடு ஏற்பாயாண்டவனே, உம் பலியோடு சேர்ப்பாய் தூயவனே. பொன்னான வாழ்வை புடமிட்டு வைத்தோம், பூவாக மனம் வீச வைத்தோம். பொன்னான வாழ்வை புடமிட்டு வைத்தோம், பூவாக மனம் வீச வைத்தோம். புதிரான வாழ்வே எதிரானதாலே, புதிரான வாழ்வே எதிரானதாலே, ஒளிவாக செய்வாய் ஆண்டவனே, உம் அருளோடு அணைப்பாய் மாபரனே. அன்போடு வந்தோம், காணிக்கை தந்தோம், கனிவோடு ஏற்பாயாண்டவனே, உம் பலியோடு சேர்ப்பாய் தூயவனே என்று வேண்டிக் கொண்டு திருமதி Vaani NadaMohan உங்களுக்கு இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறை வேண்டல் இறை சிந்தனையில் இருந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர வேண்டும். நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற எல்லா முயற்சிகளும் சிறந்து செழித்து மேம்பட்டு வளர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாளிலே வருகிற எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு எதிர்பார்த்தபடி இந்த ஆன்மீக பாலம் தர வந்திருக்கும் குருக்கள் ஐயாவுக்கும் எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு அவருடைய இறைவனையும் மென்மேலும் சிறந்து செழிக்க நாங்களும் அவருடைய நற்சிந்தனைகளை கேட்டு நாங்களும் வளம் பெறுவோம் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் அன்பாக விடைபெறுகிறேன். திருமதி Vaani NadaMohan அவர்களே, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம். ஆம், நிறைவாக பாலன் அண்ணா ஐயாவும் இணைந்து விட்டார். சிறிய ஒரு சிந்தனை தந்துவிட்டு நாளை விரிவாக்கத்தை தாருங்கள். நன்றி.
நன்றி சகோதரி.
ஆ.
பிறக்கிற இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றி சொல்லிக் கொண்டு எமது பாமுகத்தின் அதிபர் அன்பு சகோதரர் திருவாளர் nadamohan குடும்பத்தினரையும் மற்றும் பாமுகத்து கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் எல்லோரையும் இயேசப்பா நிறைவாக ஆசீர்வதிக்க கொண்டு வாழ்த்திக் கொண்டு யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகார இறைவார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஏழு முடிய. கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள நாமத்துக்கு சோத்திரம். இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன். அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய இயேசுவுக்கே உரியது. அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள். தன் வேசித்தனத்தினால் பூமியை கெடுத்த மகாவேசிக்கு அவர் நியாய தீர்ப்பு கொடுத்து தம்முடைய ஊழியக்காரரின் இரத்தத்திற்காக அவரிடத்தில் பழிவாங்கினாரே என்றார்கள். மறுபடியும் அவர்கள் அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். அவருடைய புகை என்றென்றைக்கும் அவளுடைய புகை என்றென்றைக்கும் எழும்புகிறது என்றார்கள். இருபத்தி நான்கு மூப்பர்களும் நான்கு ஜீவன்களும் வணக்கமாய் விழுந்து ஆமேன் அல்லேலூயா என்று சொல்லி சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் இயேசுவை தொழுது கொண்டார்கள். மேலும் நமது தேவனுடைய ஊழியக்காரரே, அவருக்கு பயப்படுகிற சிறியோரும் பெரியோருமானவர்களே, நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள் என்று ஒரு சத்தம் சிங்காசனத்திலிருந்து பிறந்தது. அப்பொழுது திரளான ஜனங்கள் இடும் ஆரவாரம் போலவும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தம் உண்டாகி, அல்லேலூயா, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய இயேசுவே ராஜ்யபாரம் பண்ணுகிறார். நாம் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன்.
துணை சோழி நாளை தொடர்பு சொல்லிக்கொண்டு அப்படியே ஆன்மீக பாட தலைவருக்கும் ராமநாதன் ஐயாவுடைய சுவ குடும்பத்தினர் சுவரத்துக்காகவும் பாதுகாப்புக்காகவும் இயேசா படம் பிரார்த்தனை செய்து கொண்டு அனைத்து உறவுகளையும் இயேசு நாமத்தை வாத்தி கொண்டு சவரி விட வர்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். சிந்தனை உணர்ந்த எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். நேரம் எட்டு மணி முப்பத்தி